நேயர்கள் அனைவருக்கும் எமது இனிய வணக்கம். நான் கோடம்பாக்கத்திலிருந்து பாலசுப்ரமணியம். இன்றைய நட்சத்திர பலன்களில் இன்று பூசம் நட்சத்திரத்தை அறியிருக்கிறோம். பூசம் நட்சத்திரமானது சனி பகவானுடைய நட்சத்திரமாகும். இந்த பூசம் நட்சத்திரமானது கடக ராசியிலே இடம்பெறுகிறது. இந்த பூச நட்சத்திரத்தில் உதித்தவர் குரு பகவான். அதாவது இந்த பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர் குரு பகவான். இந்த பூச நட்சத்திரத்தினுடைய கனியானது விளாம்பழம். இந்த பூசம் நட்சத்திரக்காரர்கள் வாழ்வில் மேன்மை அடைவதற்கு கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகளை காணலாம். அதாவது இந்த பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இரண்டாவது நட்சத்திரமாக ஆயில்யம் நட்சத்திரமானது இடம்பெறுகிறது. ஆயில்யம் என்பது அது அதில் பிறந்தவர் ஆதிசேஷன். ஆக உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே புதன் பகவான் வலுவாக அமர்ந்திருந்து இந்த ஆயில்யம் நட்சத்திரத்தை வலுப்படுத்தினால் நிச்சயமாக நன்மைகள் நடக்கும். அப்பொழுது ஆயில்யம் நட்சத்திரம் என்பது ஆதிசேஷன் வழிபாடு செய்வதும், அதே போல ஆயில்யம் நட்சத்திரத்துக்குரிய உணவான முருங்கைக்காயை அதிகமாக சாப்பிடுவதன் மூலமாகவும் நிச்சயமாக தங்களுக்கு யோகங்கள் நடக்கும். உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே ஒரு கிரகம் ஆயில்யம் நட்சத்திரத்திலிருந்து திசை நடத்தினாலும் அந்த ஆயில்யம் நட்சத்திரத்தினுடைய அதிபதியான புதன் பகவான் வலுவாக இருந்தால் நிச்சயமாக ஆதிசேஷனை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் அதே போல முருங்கைக்காயை அதிகமாக சாப்பிடுவதன் மூலமாகவும் நிச்சயமான தங்களுக்கு யோக பலன்கள் எல்லாம் நடக்கும். அதற்கு அடுத்தபடியாக நான்காவது நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு நான்காவது நட்சத்திரமாக பூரம் நட்சத்திரம் அமைகிறது. பூரம் என்பது அதாவது பூசம், ஆயில்யம், மகம், பூரம். பூரம் நட்சத்திரம் நாலாவது என்பது சேமதாரியை குறிக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாகும். உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே சுக்கிர பகவான் வலுவாக இருந்தாலும் அதே போல பூரம் நட்சத்திரத்திலே இருந்து ஒரு கிரகம் திசை நடத்தி அந்த பூரம் நட்சத்திரத்தின் அதிபதியான சுக்கிர பகவான் வலுவாக இருந்தாலும் பூரம் நட்சத்திரத்திற்குரிய தெய்வமான பார்வதி தேவியை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் அதே போல பூரம் நட்சத்திரத்திற்கு உரிய உணவான எலுமிச்சை பழம், எலுமிச்சை சாப்பாடு, எலுமிச்சை ஜூஸ் போன்ற விஷயங்களை சாப்பிடுவதன் மூலமாகவும் மிகப்பெரிய யோகங்கள் எல்லாம் அந்த திசையில் உங்களுக்கு கிடைக்கும். இயற்கையாகவும் இந்த பலன்கள் தங்களுக்கு சிறப்பாகவே கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக ஆறாவது நட்சத்திரம். இந்த பூசம் நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஆறாவது நட்சத்திரமாக ஹஸ்தம் நட்சத்திரம் இடம்பெறுகிறது. ஹஸ்தம் நட்சத்திரத்தினுடைய தேவதை சூரிய பகவான், அதி தேவதை சூரிய பகவான். எனவே ஹஸ்தம் நட்சத்திரத்தில் ஒரு அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் ஹஸ்தம் நட்சத்திரம் ஆறாவது நட்சத்திரமாக அமைவதால் உங்கள் ஜனன ஜாதகத்தில் லக்ன ரீதியாக சந்திர பகவான் வலுவாக இருந்தாலும் அதே போல ஹஸ்தம் நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தி இந்த சந்திர பகவான் வலுவாக இருந்தாலும் இந்த ஹஸ்தம் நட்சத்திரத்திற்குரிய தேவதையான சூரிய பகவானை வழிபாடு செய்வதும் சூரிய நமஸ்காரங்கள் செய்வதும் ஆரஞ்சு பழத்தை அதிகமாக சாப்பிடுவதும் தங்களுக்கு ஒரு மிகப்பெரிய யோக பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி தரும். இதற்கு அடுத்தபடியாக இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு எட்டாவது நட்சத்திரமாக அதாவது சுவாதி நட்சத்திரம் அமைகிறது. எனவே சுவாதி நட்சத்திரத்திற்குரிய விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலமாகவும் வெற்றி காண முடியும். உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே ராகு பகவான் வலுவாக இருந்து இந்த சுவாதி நட்சத்திரத்துக்குரிய விஷயங்களை நீங்கள் இயக்கினால் நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு யோகத்தையும் நன்மையும் அடைய முடியும். அப்பொழுது சுவாதி நட்சத்திரத்தில் அவதரித்தவர் மகாலட்சுமி. மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலமாகவும் அதே போல சுவாதி நட்சத்திரத்திற்குரிய தேன், காப்பி, உலர் திராட்சை போன்ற விஷயங்களை சாப்பிடுவதன் மூலமாகவும் மிகப்பெரிய யோக பலன்கள் எல்லாம் தங்களுக்கு நடக்கும். லக்ன ரீதியாக ராகு பகவான் நன்றாக இருக்க வேண்டும். அதே போல ஜாதக ரீதியாக, அதாவது லக்ன ரீதியாக இந்த சுவாதி நட்சத்திரத்திலே ஒரு கிரகம் திசை நடத்தி ராகு பகவான் மூன்று ஆறு பதினொன்று போன்ற ஸ்தானங்களில் வலுவுடன் அமர்ந்திருந்தாலும் இந்த ஒரு உயரிய பலன்கள் தங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதற்கு அடுத்தபடியாக மூன்றாவது நட்சத்திரம் உங்களுடைய இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு மூன்றாவது நட்சத்திரமாக மகம் நட்சத்திரமானது அமைகிறது. மகம் நட்சத்திரத்தினுடைய தேவதை சுக்கிர பகவான். எனவே சுக்கிர பகவான் வழிபாட்டை குறைத்துக் கொள்ள வேண்டும். உங்கள் ஜாதகத்தில் லக்ன ரீதியாக, அதாவது லக்ன ரீதியாக கேது பகவான் வலிமை இழக்கும் பட்சத்தில் சுக்கிர வழிபாடை குறைத்துக் கொள்வதும், அதே போல மாங்காய் போ சம்பந்தப்பட்ட உணவுகளை சாப்பிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. முக்கியமாக உங்கள் ஜாதகத்திலே மகம் நட்சத்திரத்திலே நின்று ஒரு கிரகம் திசை நடத்தி கேது பகவான் வலிமை இழக்கும் பட்சத்தில் அந்த திசையில் வாகன விபத்துகள் வருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு. எனவே வண்டி வாகனங்களில் மிக கவனமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் நடக்காமல் இருக்க அந்த தான தர்ம பொருட்கள், மகம் நட்சத்திரத்துக்குரிய தான தர்ம பொருட்களை நிச்சயமாக நாம் பரிகாரமாக கொடுக்க வேண்டும். அந்த விலங்குகளுக்குரிய விஷயங்கள், அந்த விலங்குகளுக்கும் நாம் தான தர்மமாக உணவை கொடுக்கலாம். இந்த விஷயங்களை செய்தால்தான் அதனுடைய அதனுடைய பிரச்சனையிலிருந்து மீண்டு வர முடியும். அதற்கு அடுத்தபடியாக பூசம் நட்சத்திரத்திற்கு ஐந்தாவது நட்சத்திரமாக இந்த உத்திரம் நட்சத்திரமானது அமைகிறது. உத்திரம் நட்சத்திரம், அதாவது உங்களுடைய ஜனன ஜாதகத்தில் சூரிய பகவான் வலிமை இழந்திருந்தாலும் அதே போல உத்திரம் நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தி சூரிய பகவான் வலிமை இழந்திருந்தாலும் உத்திரம் நட்சத்திரத்துக்குரிய விஷயங்களை நீங்கள் செய்யக்கூடாது. முக்கியமாக மாதுளை பழம் சாப்பிடுவது போன்ற விஷயங்களை முற்றிலுமாக தவிர்த்து விடுவது நல்லது. இல்லையெனில் காரிய தடைகளும் பிரச்சனைகளும் வந்து கொண்டே இருக்கும். அதுக்கடுத்தபடியாக ஏழாவது நட்சத்திரம் வதைதாரை நட்சத்திரம், அதாவது வதைதாரை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் சித்திரை நட்சத்திரம். உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே செவ்வாய் பகவான் வலிமை இழந்திருந்தால் நிச்சயமாக பிரச்சனைகள் ஏற்படும். அதே போல செவ்வாய் பகவான் வலிமை இழந்திருந்தாலும் இந்த சித்திரை நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தி செவ்வாய் பகவான் வலிமை இழந்திருந்தாலும் இந்த சித்திரை நட்சத்திரத்திற்குரிய விஷயங்களை நீங்கள் செய்வதன் மூலமாக நிச்சயமாக கடுமையான பாதிப்புகள் எல்லாம் வரும். அதாவது பப்பாளி, சாத்துக்குடி போன்ற விஷயங்களை அறவே தவிர்த்து விட வேண்டும். இந்த விஷயங்களை கடைபிடிக்க வேண்டும். அதே போல இந்த நட்சத்திரத்திற்குரிய பொருட்களையும் தான தர்மத்தையும் வழங்க வேண்டும். தான தர்ம பொருட்களையும் வழங்க வேண்டும். அதற்கென்று சில தான தர்ம பொருட்கள் இருக்கிறது, அதை வழங்க வேண்டும். அதே போல அந்த விலங்கு, அதாவது அந்த சித்திரை நட்சத்திரத்திற்கு விலங்குகளுக்கு உணவை தானமாக கொடுக்கலாம். இது போன்ற விஷயங்களை செய்வதன் மூலமாகத்தான் தங்களுடைய பாதிப்புகள் குறையும். அதே போல இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு எதிரி நட்சத்திரம் வேதை நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் பூராடம் நட்சத்திரம். அப்பொழுது பூராடம் நட்சத்திரத்துக்குரிய விஷயங்களை நீங்கள் தவிர்க்க வேண்டும். முக்கியமாக உங்களுடைய ஜாதகத்திலே சுக்கிர பகவான் வலிமை இழந்திருந்தால் இந்த பூராடம் நட்சத்திரத்தை நீங்கள் இயக்கவே கூடாது. என்ன செய்ய வேண்டும்? இந்த பூராடம் நட்சத்திரத்திற்காரோடு நண்பர்களாக வைத்துக் கொள்ளவே கூடாது. அப்படி இருந்தாலும் அவர்களை விட்டு சற்று தள்ளி விலக்கி விடுவது நல்லது. அதே போல நீங்கள் எந்த காரியங்களை செய்தாலும் உங்களுடைய ஜனஜாத்திலே சுக்கிர பகவான் வலிமை இழந்திருக்கும் பட்சத்தில் பூராடம் நட்சத்திரத்தில் எந்த காரியங்களை செய்தாலும் தங்களுக்கு எதிராக திரும்பி வரும். எனவே அந்த காரியங்களை தவிர்ப்பது நல்லது. அதே போல இந்த பூசம் நட்சத்திரத்திற்கு பதினெட்டாவது நட்சத்திரமாக பூரட்டாதி நட்சத்திரம் அமைகிறது. உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே குரு பகவான் வலிமை இழந்திருந்தாலும் அதே போல பூரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று ஒரு கிரகம் திசை நடத்தினாலும் அந்த திசையில் பண பகைகளும் பிரச்சனைகளும் நிச்சயமாக வந்து சேரும். அதே போல பூரட்டாதி நட்சத்திரங்களுக்கு நீங்கள் பணம் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனெனில் பணப்பகை வரக்கூடிய சூழ்நிலைகள் அதிகம். அதற்கு அடுத்தபடியாக வைநாசிக நட்சத்திரம் என்று ஒரு நட்சத்திரம் இருக்கிறது. இந்த வைநாசிக நட்சத்திரம் என்பது இருபத்தி இரண்டாவது நட்சத்திரமான பரணி நட்சத்திரமாகும். உங்களுடைய ஜனஜாதத்திலே பரணி நட்சத்திரத்திலிருந்து ஒரு கிரகம் திசை நடத்தி சுக்கிர பகவான் வலிமை இழக்கும் பட்சத்தில் நிச்சயமாக அந்த திசையில் பல பிரச்சனைகளையும் நாசத்தையும் உண்டு செய்யும். எனவே இதை தவிர்க்க அதற்குரிய விஷயங்களை தானமாக கொடுக்க வேண்டும். அதே போல உங்களுடைய ஜனன ஜாதகத்திலே ஒவ்வொரு ஒவ்வொருவருக்கும் திதி சூன்ய ராசி என்ற ஒரு ராசி இருக்கிறது. அந்த எந்த ராசி சூன்யத்தில் அடைபட்டிருக்கிறது என்பது என்ற விவரங்களையும் அறிந்து, அதே போல முடக்கு ராசி என்ற ஒரு விஷயம் இருக்கிறது. முடக்கு ராசிக்குரிய விஷயங்களை அறிந்து அதே அதற்குரிய நிவர்த்திகளை செய்ய வேண்டும். அதே போல வைநாசிக தோஷ நிவர்த்தியும் அவயோகி சாரத்தில் நின்றோ அவயோகி கிரகமோ திசை நடக்கிறதா என்று பார்த்து அதற்குரிய பரிகாரங்களை முறையாக செய்தால் தங்களுடைய வாழ்க்கை செம்மையாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.